Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம LOVE LIFE, marriage லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கான ப்ரெடிக்ஷன் பார்க்குறோம். இன்றைக்கி டே உங்கள் நபர் உங்ககிட்ட என்ன மெசேஜ் சொல்ல விரும்புகிறாங்க, உங்களோட லவ் பாண்டிங்கில் ஏதாவது சர்ப்ரைசிங் கிஃப்ட் ஏதாவது இருக்கா என்னன்றதை பார்க்கலாம். இது வந்து சாமுவேல் ஏஞ்சலோட பிளஸ்ஸிங்ஸில் கொடுக்குறேன். இந்த ரீடிங் பார்க்கறதுக்கு முன்னாடி ஏஞ்சலுக்கு ஒரு thank பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் ஒரு 3 பிக்சர் தெரியும். உங்களுக்கு எந்த பிக்சர் ரெசனேட் ஆகுதோ நீங்கள் அந்த பிக்சர் சூஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். இன்றைக்கி டே உங்களோட நபரோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, என்ன சொல்ல விரும்புகிறாங்க, பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறாங்க, உங்கள் நபரோட சுச்சுவேஷன் என்ன மைண்டில் ஓடிட்டுருக்கு, உங்கள் லவ் பாண்டிங் எப்படி போயிட்டுருக்கு, இப்போது உங்களுக்கு ஏஞ்சல் என்ன மெசேஜ் கொடுக்க விரும்புகிறாரு உங்கள் நபரை பற்றி பார்க்கலாமா? உங்கள் நபரை பற்றி ஏஞ்சல் என்ன மெசேஜ் கொடுக்க விரும்புகிறாரு உங்களுக்கு, பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு தெரியுதா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார்டு வழியாக பார்க்கும் பொழுது உங்கள் நபர் இப்போ வந்து ஒரு அடிக்ஷனில் இருக்காங்க. இது உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் நபர் வந்து ஒரு அடிக்ஷனில் மாட்டிகிட்ருக்க மாதிரி இருக்குது. இதிலேருந்து அவர் வந்து வெளியே வரணும் அப்படின்ட்டு அவர் வந்து முழு மனதோடு நினைக்கணும். ஓகேவா? இந்த அடிக்ஷன் தான் உங்களோட ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு ரொம்ப ஒரு நெகட்டிவாக இருக்கிற மாதிரி ஏஞ்சல்ஸ் சொல்கிறாங்க. அவங்க ஒரு யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்காங்க. உங்களோட இந்த இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நபர் வந்து சில பேர் அவங்கள சுற்றி இருக்கிறவங்கள டிபெண்ட் பண்ணி தான் அவங்களோட வாழ்க்கை பொருளாதாரம் போயிட்டுருக்கு. அது ரெண்டாவது, நீங்கள் செப்ரேஷனில் கூட இருக்கலாம். இந்த பைல் 1 சூஸ் பண்ணவங்க நீங்கள் செப்ரேஷனில் இருக்கலாம். உங்களோட செப்ரேஷன்ஸ், அவரை சுற்றி இருக்க மன அழுத்தம் எல்லாமே சேர்ந்து அவர் ரொம்ப இப்போ நெகட்டிவாக இருக்காங்க. சம் அடிக்ஷனில் மாட்டியிருக்காங்க. ஓகேவா? இது பைல் 1க்கு. உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு ஏஞ்சல் அப்படின்னா, நீங்கள் வந்து உண்மையான, ஏன்னா அவரோட நிலமை வந்து இப்படி இருக்குது. பட் உங்ககிட்டேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோபதாபங்கள் நிறைய இருக்குது. உங்ககிட்டேயும் ரெண்டு பேருக்குமே நிறைய ஃபெயிலியர்ஸ், பிரேக் இருக்குது. அதோட ரிஃப்ளெக்ஷன், மன அழுத்தம் எல்லாம் சேர்ந்துட்டு நீங்கள் கொஞ்சம் வந்து உங்கள் நபர்கிட்ட அன்பை வெளிப்படுத்த தெரியல. உங்களுக்கும் அட்வைஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து அன்பை வெளிப்படுத்த தெரியல. ஸோ நமக்கு உங்கள் மேலேயும் அவருக்கு கொஞ்சம் வருத்தத்தினால தான் அந்த நபர் இந்த அடிக்ஷனில் இருக்கிறாங்க. கொஞ்சம் உங்களை வந்து நீங்கள் செல்ஃப் ஹீல் பண்ணிக்கோங்க, செல்ஃப் லவ் பண்ணுங்கள்.
அப்போது அவரும் வந்து ஹீல் ஆவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு ஏஞ்சல். ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இந்த ரிலேஷன்ஷிப் பாண்டிங்கை வந்து சரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் மாதிரி இருக்குது. உங்ககிட்டயும் சில இது இருக்குது. ஓகேவா? உங்கள் நபரை பற்றின ஒரு புரிதல் இல்லாமல் நீங்கள் இருக்கீங்க. அவருக்கும் வந்து அவர் ரொம்ப மனதளவில் பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்குது. அவரோட சுற்றுப்புற சூழல், அவருக்கு வந்த ரிலேஷன்ஷிப்பு எல்லாமே சேர்ந்து அவருக்கு வந்து எதுவுமே அவர் இண்டிவிஜுவலாக முடிவெடுக்கக்கூடிய அந்த மனதைரியமே அவருக்கு கிடையாது.
ஹாய் மேம், நான் வந்து பிரியா. நான் வந்து உங்ககிட்ட இனிஷியேஷன் எடுத்துக்கிட்டது வந்து பிளாக் மேஜிக்காகவும் அண்டு ஜாப் அண்டு மேரேஜ் எல்லாத்துக்காகவும் வந்து நான் உங்ககிட்ட இனிஷியேஷன் எடுத்துட்டேன் மேம். நான் வந்து ஆகஸ்ட் 8 வந்து எடுத்துட்டேன். இப்போது ஆல்மோஸ்ட் வந்து 4 மந்த்ஸ் ஆயிடுச்சு மேம். நான் வந்து ஃப்ரம் ஃபஸ்ட்டு டேலேருந்து நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண விரும்புகிறேன் மேம். நான் வந்து இனிஷியேஷன் எடுத்து ஒரு 2-3 டேஸ்லேயே வந்து ஃபேஸில் ஒரு நல்ல ஒரு ஏதோ ஒரு தேஜஸ் மாதிரி அந்த மாதிரி ஃபேஸே வந்து ஒரு பிரைட்டாக இருந்துச்சு மேம். ரொம்பவே தெளிவாக இருந்தது. அண்ட் வந்து எனக்கு அந்த பிளாக் மேஜிக்ஸ்னால வந்து மேபி வந்து சக்ரா பிளாக்கேஜஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் மேம். எனக்கு அப்போ எனக்கு தெரியல. பட் உங்கள்கிட்ட ஹீலிங், உங்ககிட்ட நான் இனிஷியேஷன் எடுத்துகிட்டு ஹீலிங் பண்ண பண்ண எனக்கு வந்து அந்த பிளாக்கேஜஸ் வந்து முக்கியமாக அந்த த்ராட் சக்ரால வந்து முழுங்கும் போதெல்லாம் பெயின் அதெல்லாம் வந்து எனக்கே தெரிய ஆரம்பிச்சிச்சு மேம். அது வந்து நான் அந்த ஹீலிங் எடுக்க எடுக்க அது ரொம்ப மைல்டாயிடுச்சு, ரொம்பவே மைல்டாயிடுச்சு மேம். நான் இன்னும் கொஞ்ச நாள்ல அது ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாகவே ஹீல் ஆகிடும்னு நம்புகிறேன் மேம். அண்டு ஃப்ளவர் தெரப்பியும் என்னை ஹீல் பண்ணுறதுக்கு நிறையாவே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு மேம். அண்டு நீங்கள் சொல்லித்தந்த அந்த நைட்டு மெடிடேஷன் வந்து எனக்கு நிறைய டைம் வந்து இந்த ஹாரர் ட்ரீம்ஸ் மாதிரிலாம் நிறையா வருதுன்னு உங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருக்கேன் மேம். நீங்கள் எல்லாத்துக்குமே உடனே உடனே எனக்கு வந்து சொல்யூஷன் தருவீங்க. அண்டு வந்து நிறைய பாசிட்டிவான வேர்ட்ஸையும் கொடுப்பீங்க ma'am. Thank you for that ma'am. And அந்த நைட் மெடிடேஷன் நான் பண்ணுறப்போ என்னை சுற்றி நல்ல ஒரு குட் வைப்ரேஷன், ஏதோ ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் என்னை சரவுண்ட் பண்ணுற மாதிரி, ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு நல்ல ஃபீலிங் இருக்கும் மேம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அது பண்ணிட்டு தூங்குறதுனால not only from அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ், நமக்கு நார்மலாக நமக்கு தேவையில்லாத பீப்புள்ஸோட தாட்ஸ் கூட அது கூட எனக்கு வந்து ட்ரீமில் ரிஃப்ளெக்ட் ஆகலை. அந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரொடெக்ஷன் என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது மேம். அண்ட் ஃப்ளவர் ஹீலிங்காக உங்ககிட்ட நான் கன்சல்ட் பண்ணுற ஒரு ஒரு டைமும் நீங்கள் வந்து அந்த ஃப்ளவர் தெரப்பியோடு சேர்த்து நிறைய வந்து நீங்கள் கவுன்சிலிங் வந்து கொடுப்பீங்க மேம். அப்போ வந்து நான் வந்து உங்ககிட்ட இதெல்லாம் கேட்கணும்னு நான் நிறைய விஷயம் நான் யோசிச்சு வச்சுருப்பேன் மேம். பட் அந்த டைமில் நான் மறந்துடுவேன். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் இன்ட்யூஷனில் எனக்கு அதுக்கான கரெக்டான சொல்யூஷன் வந்து சொல்வீங்க மேம். இது நான் நிறைய டைம் நடந்திருக்கு, உங்ககிட்ட நான் சொன்னதில்லை மேம். பட்டு எப்படி உங்களுக்கு கரெக்டாக தெரியுது அப்படின்னு நான் நிறைய தடவை வந்து ஷாக் ஆயிருக்கேன் மேம்.
பிஃபோர் நான் வந்து நிறையாவே எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஓவர்வெல்மிங் தாட்ஸ் இருக்கும். நமக்கு வந்து தெரியும், நம்ம என்ன பண்ணணும்னு தெரியும், பட் அதை பண்ண மாட்டேன். அப்படியே நிறையா யோசிச்சுட்டே எனர்ஜிலாம் ட்ரைன் பண்ணிட்டு அந்த மாதிரி வந்து இருந்தேன் மேம். பட்டு இப்போ வந்து ஒரு அமைதியாக இருக்குது. என்ன வந்து பண்ணணும் அப்படின்னு தெளிவாக தெரியுது மேம். ப்ரெசண்ட்டில் இருக்கிற ஒரு ஒரு நல்லா இருக்கு மேம். எனக்கு ப்ரெசண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி என்ன பண்ணணுமோ அதை மட்டுமே வந்து பண்ணிட்டு மற்றதெல்லாம் வந்து காட் கிட்ட சரண்டர் பண்ணுற, குரு கிட்ட சரண்டர் பண்ணுற ஒரு ஒரு தெளிவான புரிதல் வந்திருக்கு மேம். கண்டிப்பாக நான் வந்து உங்களால் க்ரியேட் பண்ண ஒரு பட்டர்ஃப்ளையாக நான் இருப்பேன் ma'am. Thank you so much ma'am. Thank you for being with me.
அவரை சுற்றி இருக்கவங்க அவங்கள வந்து அவங்கள டிபெண்ட் பண்ணியிருக்க மாதிரி தான் அவங்க வந்து வச்சுருப்பாங்க அந்த நபரை. ஓகேவா? இது ஒரு ஷார்ட் ரீடிங்காக கொடுக்குறேன் நான். உங்களுக்கு ஏதாவது ப்ரைவேட் ரீடிங் வேணும், இது வந்து கலெக்டிவாகவும் வரும். பட் ஆனால் நான் இது வந்து ஷார்ட் ரீடிங்காக கொடுக்குறனால இந்த மெசேஜ் பைல் 1க்கு வருது.
உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பலனடைங்கள். Mrs Hema alias Sumathi Arumugam, spiritual master, tarot astrologer, Reiki healer and life coach.
So உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் இதுதான் வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ உங்கள் நபரை பற்றியும் உங்களை பற்றியும் ஏஞ்சல் இந்த ப்ரெடிக்ஷன் மூலமாக இதுதான் கன்வே பண்ணுறார் பைல் 1க்கு. உங்களுக்கு ஏதாவது பர்சனல் ரீடிங் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த், எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சரியா? ஓகே. இப்போது பைல் 2க்கு என்ன சொல்கிறார் பார்க்கலாம். பைல் 2க்கு சாமுவேல் ஏஞ்சல் உங்கள் நபரை பற்றி என்ன மெசேஜ் வச்சுருக்காரு, உங்களோட இந்த லவ் பாண்டிங் பற்றி என்ன சொல்ல வராரு, உங்களுக்கும் சரி உங்கள் நபருக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே. ஃபஸ்ட்டு உங்கள் நபருக்கு பார்க்குறோம், அவர் வந்து என்ன சொல்ல விரும்புகிறார். இது ஒரு ஷார்ட் ரீடிங்காக தரேன். யாருக்கா ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பைல் 2 சூஸ் பண்ணவங்க ஒரு நியூ ரிலேஷன்ஷிப்காக நீங்கள் ட்ரை பண்ணலாம். நியூ ரிலேஷன்ஷிப் தான் நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணுற மாதிரி இருக்குது.
அந்த நபர் உங்களோட அந்த ஃபீலிங்கை புரிஞ்சுக்கிட்டாங்க. சீக்கிரமே வந்து உங்ககிட்ட கன்வே பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் உங்கள் சைடில் ஆக்ஷன் எடுக்கணும். அவங்க முதல்ல சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் முதல்ல சொல்லணும், அந்த மாதிரி யோசிச்சுட்ருக்காதீங்க. ஓகேவா? யாராவது ஒருத்தர் முதல்ல சொல்லுங்கள். ஓகேவா? Great love is worth taking the step you are guided to take. Make the effort. நீங்கள் எஃபெக்ட் போடுவீங்களாம். இந்த ரீடிங் பார்க்குறவங்க நீங்களும் கொஞ்சம் எஃபெக்ட் போடுங்க. அந்த நபர் உங்கள் மேலே வந்து ஒரு இந்த ஃபீலோடு தான் இருக்காங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு அந்த லவ் பாண்டிங் க்ரியேட் பண்ணுங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்கும் இருக்குது. நீங்களும் ஸ்டெப் எடுக்கணும். இது நியூ பிகினிங்ஸ் மாதிரி தான் தெரியுது, நியூ ரிலேஷன்ஷிப் மாதிரி. ஓகேவா? இன்னும் சில பேருக்கு மட்டும் சொல்கிறேன். உங்கள் நபர் ஒரு நியூ ரிலேஷன்ஷிப் நோக்கி போகலாம். அவர் மைண்டில் அந்த மாதிரி இருக்கலாம். ஓகேவா? அதுக்கு ஸ்டெப் எடுக்கிற மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது. இது ஒரு சிலருக்கு தான் சொல்கிறேன், சரியா? அவர் சைடில் இந்த உங்களோட ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணிவிட்டு, ஏன்னா உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் பிரேக்கப்பில் இருக்கலாம், நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா அவங்க இதுக்கு மேலே நான் இந்த ரிலேஷன்ஷிப் நமக்கு வந்து எஃபெக்ட் இதுவாக இருக்காது அப்படி சொல்லிவிட்டு அவங்க ஒரு நியூ ப்ரப்போசல் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு ஒரு நபர் அவங்க லைஃப்பில் வந்திருக்கலாம். அவங்களுக்கு சொல்கிறதுக்கு அவர் வந்து ரெடியாக இருப்பாங்க. இன்றைக்கி அதுக்கான அந்த எஃபெக்ட் அவங்க எடுக்கலாம். இது ஒரு சிலருக்கு, சரியா? சரி, இந்த பைல் 2க்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு உங்களோட ஃப்யூச்சர் நபர் எப்படி இருப்பார், என்ன ஒரு பர்சனாக இருப்பாங்க, என்ன மாதிரி அவங்களுக்கு வந்து குணாதிசயங்கள் இருக்கும், எப்படி நீங்கள் அவங்கள மீட் பண்ணுவீங்க, இது மாதிரி உங்கள் லைஃப் பார்ட்னரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களோட ஃப்யூச்சர் பார்ட்னரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் இந்த பாண்டிங் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கா, லைஃப் லாங் நீடிக்குமா, இதில் ஏதாவது ஒரு பிரேக்கப் ஃப்யூச்சரில் ஏற்படும் அப்படின்னா அது எப்படி வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம், அந்த பிளாக்கேஜஸை எப்படி கிளியர் பண்ணிக்கலாம், அதுக்கான விஷயங்களையும் நம்ம வந்து நம்மளோட ஸ்பிரிச்சுவல் பாத் மூலமாக உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். நிறைய கிளாஸஸ் இருக்குது, இதுக்கு ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ் அவைலபிள் நம்மக்கிட்ட. ஓகேவா? ஸோ உங்களோட லைஃப் பார்ட்னரை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த பார்ட்னர் உங்களுக்கு தான் அப்படின்னா, உங்களோட சோல் தான் அப்படின்னா அந்த பாண்டிங் வந்து ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய விஷயங்கள், அது நடுவில் ஏதாவது பிரேக் வந்தால் கூட அதை ஓவர் கம் பண்ணி ரெண்டு பேரும் திரும்ப ரீயூனியன் ஆகி ஒரு ஸ்ட்ராங் ஸ்டெபிலிட்டி கொடுக்குற மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப் அமைய என்ன செய்யலாம், அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? சரி, இப்போ வந்து பைல் 3க்கு பார்க்கலாம்.
Pile 3 choose பண்ண செல்லங்களே, ஏஞ்சலுக்கு ஒரு thank பண்ணிட்டு வாங்க. உங்கள் நபரை பற்றி. Angel, past life relationship, you have known each other before. Actually இப்போது நீங்கள் ஒரு இந்த ரீடிங் பார்க்குறவங்க பைல் 3 சூஸ் பண்ணவங்க சோல்மேட் வேணும்னு சொல்லி மேனிஃபெஸ்ட் பண்ணிங்களா? ப்ரேயர், மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே வந்து என்னோடய சோல்மேட் எனக்கான சோல்மேட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ப்ரே பண்ணியிருக்கீங்க, கரெக்டாக? இந்த ரிலேஷன்ஷிப் வந்து போன ஜென்மத்து பந்தம், இந்த சோல் கனெக்ஷன் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து ஃபெமிலியராக பார்த்துருப்பீங்க. அவங்க தான் இப்போவும் உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப்பில் வரப்போகிறாங்க. ரெண்டு பேருக்குமே உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். இவங்களை ஏற்கனவே நம்ம மீட் பண்ண மாதிரி இருக்கே, இவங்களை ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இருக்கே, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இந்த நபரை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஏன்னா நீங்கள் ஏஞ்சல் கிட்ட ப்ரே பண்ணதே அதுதான். அஃபர்மேஷன்ஸ், விஷுவலைசேஷன் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கான அந்த சோல்மேட் கனெக்ஷன் வேணும்னு சொல்லி கேட்குறனால ரெண்டு பேருக்குமே வந்து அந்த விஷயங்கள் நடக்க போகுது. அவர் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் இருப்பீங்க, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு ஆல்ரெடி அறிமுகமான மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பில். இந்த மாதிரி நீங்கள் யாரையாவது மீட் பண்ணியிருக்கீங்க, இப்போ தான் ரீசெண்டாக மீட் பண்ணியிருக்கீங்கன்னாலும் சரி, இல்லை ஃப்யூச்சரில் நீங்கள் மீட் பண்ணாலும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கான நபர் தான் அவங்க. ஓகேவா? ஏதாவது டவுட்டு கிளாரிஃபிகேஷன் வேணும்னா ஒரு கன்சல்டேஷன் கூட எடுத்து பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து சோல்மேட் கனெக்ஷன் மாதிரி தெரியுது. எஸ், கண்டிப்பாக இதை நீங்கள் அடுத்த லெவல் பாருங்கள். அடுத்தடுத்த கார்டு பாசிட்டிவான கார்டு. இந்த சுச்சுவேஷன் வந்து இன்வால்வ்ஸ் மேரேஜ். நீங்கள் மேரேஜ் அந்த நபர் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு சிலர் வந்து மீட் பண்ணிகிட்ருப்பீங்க. ரெண்டு பேருக்கும் வந்து போன ஜென்மத்து பந்தம் மாதிரி தெரியுது, சோல் கனெக்ஷன் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து அடுத்த கட்டம் நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க, மேரேஜ்க்கு எடுத்துகிட்டு போவீங்க. சில பேருக்கு அந்த மாதிரி என்கேஜ்மெண்ட் பண்ணுறது, இல்லை மேரேஜ் டைரெக்டாகவே மேரேஜ்க்கு போகிறது, அந்த மாதிரி ஏதோ சம்திங் நடக்கலாம். ஓகேவா? யார் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க. ஏஞ்சலுக்கு thank பண்ணுங்கள் செல்லங்களே. God bless you. குருச்சரணம்.